இன்ன வரைக்குமே ஆதாரை இணைக்க கோரி வலியுறுத்துகிறோம் தான் உச்சநீதிமன்றம் சொல்லிக்கிட்டு இருக்க ஒழிய ஆணையிடுகிறோம் சொல்லவே கிடையாது. உங்களுக்கு எல்லா பவரும் இருக்கு. அது என்ன urge to include Aadhaar card, order to include Aadhaar கார்டுன்னு போட வேண்டியது தானே. அப்புறம் அப்ப வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அவங்கள்ட்ட போய் அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. இன்னொன்னு, ஜூலை 28 ப்ராசஸ் முடிஞ்சோடனே எடுத்துக்கிறோம் அப்படின்றீங்க. அப்புறம் ஜூலை 28 முடிஞ்சா 31ஆம் தேதி வந்து ஃபுல் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க பாத்துக்கிறோங்கிறீங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, செப்டம்பர் வரைக்கும் டைம் தந்திருக்காங்க, எல்லாரும் முறையிடட்டும், அப்புறம் செப்டம்பர்ல பாத்துக்கிறோம் அப்படின்னுவீங்க. இதர் வரைக்கும் ஒரு குடிமகனாக உச்சநீதிமன்றத்தின் போக்கு இதில் ஏற்புடையதாகவோ இல்ல நம்பிக்கை தருவதாகவோ கிடையாது. ஏன் அப்படின்னா, இது ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் ரெண்டு இண்டிவிஜுவலை பத்திய வழக்கு கிடையாது. 51 லட்சம் பேரை என் மாசம் நீக்க போறேன்னு சொல்றாங்க. 51 லட்சம் பேரின் குடியுரிமை அப்படிங்கிறது ஒரு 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 சின்ன மாநிலத்தை நீங்க வந்து இந்தியாவில வந்து வெட்டி வெளியே வீசுற மாதிரி. அந்த ஏர்ஜென்சியோடைய நீதிமன்றம் இதை கையாண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஒரு நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத வைத்துதான் நீதி வழங்குவது மிகவும் முக்கியமாக இருக்குது. அதாவது எமர்ஜென்சி காலத்துல என்ன மாதிரியான உரிமை மீறல்கள் நடக்குது அப்படின்றத வச்சுதான் ஒருத்தரை வந்து உள்ள வைக்கிறதா சிறையில வைக்கிறதான்றத ஒரு நீதிமன்றம் தீர்மானிக்க முடியும். அதே போல ஒருவர் பேசுவது ஒரு மதத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னும் போது வெளியே மத கலவரங்கள் நடக்குது இல்ல வெளியே அமைதியா இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் இவரோட பேச்சு இவரோட உரைங்கிறது எந்த அளவுக்கு மத ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஒரு நீதிமன்றத்துக்கு தெரியும். வாக்குரிமை அப்படிங்கிறத சாக்கா வச்சு குடியுரிமையை கேள்விக்குட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு பெரிய 20 கோடி இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாகவும் சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தலித் மக்கள், பழங்குடியினர், புலம்பெயரும் தொழிலாளர்கள்லாம் நிர்கதியாக்கி விடப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசு அவர்களுக்கு எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பல லட்சம் தொழிலாளர்கள் 1000 மைல் நடந்தாங்க எப்ப கொரோனா அப்ப.
Corona time.
இது போன்ற இதுல பெரும் பகுதி பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். இதையெல்லாம் நடந்திருக்கிறத கணக்குல வச்சுதான் நீதிமன்றம் செயல்படணும். அப்ப அப்படி இருக்கும்போது இதை மறுத்துவிட்டு நாங்கள் வெறும் சட்டப்பூர்வமாக குதிரைக்கு லாடம் கட்டியதை போல் பார்ப்பது எப்படின்றது நீங்க நீதித்துறை கிடையாது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு mathur sathya sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரினுடைய அந்த தேர்தலில் புதுசாக பூத்திய அந்த ஒரு ஷரத்து இது வந்து பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. தற்போது நாடாளுமன்றத்தில் கூட அதை நாங்கள் விவாதிக்க தேவையில்லை என்று நேற்றைய தினம் மத்திய அரசு கூட ஒரு அறிவிப்பு வந்து செய்திருந்தது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் வந்து நமக்கு அந்த வாக்காளர் இறுதி வாக்காளர் பட்டியலும் வந்து வெளியிட இருக்கு. உச்சநீதிமன்றமும் இறுதி வாக்காளர் பட்டியல் வரட்டும், அதன் பிறகு அதுக்கு தகுந்தவாறு நாங்க வந்து என்ன நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்ததாக நம்ம ஹியரிங்ஸ்லாம் நம்ம சில செய்திகளை பார்த்தோம். உச்சநீதிமன்றம் இது அணுகும் விதம் வந்து சரியாக இருக்கிறதா? இறுதி வாக்காளர்கள் பட்டியல் வந்த பிறகு அதனுடைய ஏதேனும் மால் ஃபங்க்ஷனிங் வந்து நிரூபிக்கப்பட்டால் இந்த SIR முழுவதுமான தடை செய்ய உத்தரவுகள் வந்து உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கலாமா?
இல்ல, உச்ச நீதிமன்றத்தின் நடவடிக்கை அப்படிங்கிறது இது வரைக்கும் பெருசா திருப்திகரமாக இல்லை, முழு நம்பிக்கை தரும் விதமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்ன வரைக்குமே ஆதாரை இணைக்க கோரி வலியுறுத்துகிறோம் தான் உச்ச நீதிமன்றம் சொல்லிக்கிட்டு இருக்க ஒழிய ஆணையிடுகிறோம் சொல்லவே கிடையாது. உங்களுக்கு எல்லா பவரும் இருக்கு. அது என்ன urge to include Aadhaar card, order to include Aadhaar கார்டுன்னு போட வேண்டியது தானே. அப்புறம் அப்ப வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அவங்கள்ட்ட போய் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. இன்னொன்னு, ஜூலை 28 ப்ராசஸ் முடிஞ்சோடனே எடுத்துக்கிறோம் அப்படின்றீங்க. அப்புறம் ஜூலை 28 முடிஞ்சா 31ஆம் தேதி வந்து ஃபுல் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க பாத்துக்கிறோங்கிறீங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, செப்டம்பர் வரைக்கும் டைம் தந்திருக்காங்க, எல்லாரும் முறையிடட்டும், அப்புறம் செப்டம்பர்ல பாத்துக்கிறோம் அப்படின்னுவீங்க. இப்படி நாங்க பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு. இது எனக்கு என்னன்னா, இந்த ரஜினி முருகன் படத்துல பாயிண்ட் வரட்டும் பேசலாம் பாயிண்ட் வரட்டும் பேசலாம்னு 3 பெருசுங்க உட்காந்துருப்பாங்க இல்லையா, அது போலதான் நம்ம உச்சநீதிமன்றத்தை பார்க்க வேண்டியிருக்குது. இது வந்து உச்சநீதிமன்றத்தை பத்தி தரக்குறைவா பேசுறது கிடையாது. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது உச்சநீதிமன்றத்தை பத்தி விமர்சிக்க. நான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் வந்து இல்ல நீதிபதிகள் வந்து காசு வாங்கிட்டு இது பண்றாங்க அப்படின்னு சொன்னாதான் தப்பு. நான் அப்படி எதுவும் குற்றச்சாட்டு வைக்கல. இதர் வரைக்கும் ஒரு குடிமகனாக உச்சநீதிமன்றத்தின் போக்கு இதில் ஏற்புடையதாகவோ இல்ல நம்பிக்கை தருவதாகவோ கிடையாது. ஏன் அப்படின்னா, இது ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் ரெண்டு இண்டிவிஜுவலை பத்திய வழக்கு கிடையாது. 51 லட்சம் பேரை என் மாசம் நீக்க போறேன்னு சொல்றாங்க. 51 லட்சம் பேரின் குடியுரிமை அப்படிங்கிறது ஒரு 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 சின்ன மாநிலத்தை நீங்க வந்து இந்தியாவில வந்து வெட்டி வெளியே வீசுற மாதிரி அந்த ஏஜென்சியோடைய நீதிமன்றம் இதை கையாண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு லால் பாபு ஹுசைன்கிற ஒரே ஒருத்தரோட வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்ததற்கு உச்சநீதிமன்றம் கடந்த காலத்துல எலெக்ஷன் கமிஷனை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கு.
ஓ!
உனக்கு யார் அதிகாரம் தந்தது இதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. அதே போல அசாம்ல வந்து அசாமியாங்கிற ஒரு வழக்குல ஒரே ஒருத்தரோட வாக்காளரோட வாக்குரிமை உறுதி செய்வதற்காக அவர்கள் குடியுரிமையை பத்தி கேள்வி எழுப்பியதற்கு நீதிமன்றம் குடியுரிமையெல்லாம் சரி பார்க்கறது உன் வேலையா? உன் வேலை என்னடா? வாக்காளர் பட்டியலை தந்தியா, வாக்கு அட்டையை தந்தியா, எலெக்ஷன் நடத்தினியா, அதை அப்லோட் பண்ணியா, போனியான்னு மூடிக்கிட்டுறா அப்படின்ற அளவுக்கு திட்டிருக்கு. அப்படி இருந்த நீதிமன்றம் இன்னைக்கு 51 லட்சம் பேரை நீக்க போறாங்கன்னு சொல்லியும் ப்ரொஆக்டிவாக ஒரு நடவடிக்கை எடுக்காம வரட்டும் பாத்துக்கலாம், வரட்டும் பாத்துக்கலாம், எனக்கு பஸ் 5 மணிக்கு தான் தம்பி, அது வரைக்கும் நீங்க பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தன போக்கை கையாள்வது அப்படிங்கிறது வந்து இந்த ஜனநாயகத்தை பற்றி எந்த கண்ணோட்டம் இருக்கிறது நீதிமன்றத்துக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. ஏன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத வைத்துதான் நீதி வழங்குவது மிகவும் முக்கியமாக இருக்குது. அதாவது எமர்ஜென்சி காலத்துல என்ன மாதிரியான உரிமை மீறல்கள் நடக்குது அப்படின்றத வச்சுதான் ஒருத்தரை வந்து உள்ள வைக்கிறதா சிறையில வைக்கிறதான்றத ஒரு நீதிமன்றம் தீர்மானிக்க முடியும். அதே போல ஒருவர் பேசுவது ஒரு மதத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னும் போது வெளியே மத கலவரங்கள் நடக்குது இல்ல வெளியே அமைதியா இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் இவரோட பேச்சு இவரோட உரைங்கிறது எந்த அளவுக்கு மத ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஒரு நீதிமன்றத்துக்கு தெரியும். இப்ப நார்வேலையோ ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிலோ ஒருத்தருக்கு எல்லா மதத்தை பத்தி விமர்சிக்க உரிமை இருக்குது அப்படின்னா அங்க வந்து என்ன மதத்தை பத்தி பேசினாலும் அவன் பொழப்ப பார்த்துட்டு போயிடுவான்ற அளவுக்கு சமூக அமைதி நிலை இருக்குன்னு தெரியும். ஆனா இங்க அப்படியா கிடையாது. அதே போலதான் இங்க நீங்க வாக்காளர் பட்டியலை கணக்கெடுக்கிறீங்க அப்படின்னும் போது வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யறீங்க அப்படின்றத பார்க்கும்போது வெளியே என்ன சூழல் இருக்கு? வெளியே வந்து வாக்குரிமை அப்படிங்கிறத சாக்கா வச்சு குடியுரிமையை கேள்விக்குட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு பெரிய 20 கோடி இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாகவும் சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தலித் மக்கள், பழங்குடியினர், புலம்பெயரும் தொழிலாளர்கள்லாம் நிர்கதியாக்கி விடப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசு அவர்களுக்கு எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பல லட்சம் தொழிலாளர்கள் 1000 மைல் நடந்தாங்க எப்ப கொரோனா அப்ப.
கொரோனா டைம்ல.
இது போன்ற இதுல பெரும் பகுதி பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். இதையெல்லாம் நடந்திருக்கிறத கணக்குல வச்சுதான் நீதிமன்றம் செயல்படணும். அப்ப அப்படி இருக்கும்போது இதை மறுத்து விட்டு நாங்கள் வெறும் சட்டப்பூர்வமாக குதிரைக்கு லாடம் கட்டியதை போல் பார்ப்பது எப்படின்றது நீங்க நீதித்துறை கிடையாது, நீங்க திருப்பி எக்ஸிகியூட்டிவா மாறிடுறீங்க. எக்ஸிகியூட்டிவ் என்ன பண்ணும்? ஒரு லாவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும். அது கிடையாது. நீங்க வந்து கஸ்டோடியன் ஆஃப் the constitution, கான்ஸ்டிடியூஷனை நீங்க வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு கான்ஸ்டிடியூஷனை சமூகத்துக்கு தொடர்பாக நீங்க தான் இன்டர்பிரட் பண்ணணும். அப்ப அப்படி இருக்கும்போது நீதித்துறை இப்படி செயல்படுவது அப்படிங்கிறது முற்றிலும் ஏற்றுக்கொள்ளப்படாதது. அதுவும் சொல்லப்போனா நம்ம வந்து இந்த கொரோனா எக்ஸாம்பிளே பாக்குறோமே, கொரோனாலே பாத்தீங்கன்னா சுவமோட்டோ, அதாவது ப்ரொஆக்டிவா வந்து வழக்கு எடுத்தது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாம் அலை கொரோனா போது ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் தட்டுப்பாடா இருக்கும்போது நீதிமன்றம் கூப்பிட்டு விளாசு விளாசு விளாசிச்சு கவர்மெண்ட்டை. ஆக்சிஜன் பத்தி என்ன கொள்கையை வச்சிருக்கீங்க, எத்தனை பெட்டை உறுதி செஞ்சிருக்கிறீங்க, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எழுதிருக்கிறீங்களா, எல்லாத்தையும் கேட்டுச்சு. ஏன் ரெண்டாம் அலைக்கு வந்தது முதலாம் அலைக்கு இந்த ரெஸ்பான்ஸ் வரல? பல லட்சம் தொழிலாளர்கள் நடந்தே போய் செத்து போனாங்களே, ரயில்வே ஸ்டேஷன்ல செத்து போனாங்களே, ஏன் வரலன்னா இரண்டாம் அலை கொரோனால இந்த ஜட்ஜி வீட்டுல இருக்கிற ஜட்ஜு குடும்பங்கள்ல இருக்கிற ஆட்களும் சிலிண்டரை தேடி அலைய வேண்டியதா போச்சு, ஆக்சிஜன் சிலிண்டர் தேடி அலைய வேண்டியதா போச்சு. முதல் அலையில எல்லாரும் அவங்கவுங்க பங்களால பதுங்கிட்டு ஜாலியா இருந்துட்டாங்க. அப்ப நீதித்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, உன் வாக்குரிமையை பறிச்சாலும் சரி, உன் குடியுரிமையை பறிச்சாலும் சரி, நீ செத்தாலும் சரி, அந்த பிரச்சனை என்ன பாதிக்கிற வரைக்கும் நான் தலையிட்டுக்க மாட்டேன்.
ம்ஹ்ம்.
மணிப்பூர் 2 மாசமா பத்தி எரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 பெண்களை நிர்வாணப்படுத்தப்பட்ட வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஜஸ்டிஸ் சந்திரசூட் பொங்குறாரு.
ம்.
ஏன் உனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாதா
ஓ! ம், ம்.
மணிப்பூர்ல அது நடந்துகிட்டு இருக்குன்னு? ஏன் தெரியாது அப்படின்னா, மணிப்பூர்ல இப்படி நடந்திருக்குன்றது அவங்களுக்கு பிரச்சனை இல்ல. டேய், இதை என் கவனத்துக்கு கொண்டு வர அளவுக்கு பிரச்சனையை பண்ணிட்டியடா, இப்ப நான் ரியாக்ட் பண்ணுவேடா,
ஓ!
நான் ரியாக்ட் பண்ணாம இருந்தா என்ன காரித்து போனேடா அப்படின்ற பட்சத்துல இருக்கிறதுனாலதான் நீதிமன்றம் இந்த எல்லா பிரச்சனையும் புறக்கணிக்குது. இதே போலதான் பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தையும் கையாள்கிறது. இது நீதிமன்றத்தின் மீது நம்ம வைக்கும் குற்றச்சாட்டு தான்.
ஓ!
இதை நீதித்துறை தனக்குள்ள உள்ளார்ந்து பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும். சமூகத்துல சூழல் சரியில்லை, அரசு கிட்ட இருந்து அழுத்தம் வருது, ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ்ல அரசு தலையிடுது, நாங்க இதை வந்து ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ், அதாவது சட்டம் வகுக்கும் துறைக்கும் சட்டத்தை அமல்படுத்தும் துறைக்கும் சட்டத்தை சரிபார்க்கும் துறைக்குமான பேலன்ஸ் சீர்குலைஞ்சு போயிரும் அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தலைமை நீதிபதி கவாய் யோசிக்க வேண்டும். அதுக்கு ஒரு விஷன் வேணும், அதுக்கான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். இந்த சாக்கை சொல்லிக்கிட்டு மக்களுக்கான நீதியை புறக்கணித்துக் கொண்டே இருந்தால் இன்னைக்கு 51 லட்சம் வாக்காளர்களை நீக்குவாங்க, நாளைக்கு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு 30 லட்சம், கேரளால ஒரு 5 லட்சம், தமிழ்நாட்டுல ஒரு 10 லட்சம் இப்படின்னு நீக்கினா 2027க்குள்ள 20 கோடி வாக்காளர்களை தூக்கி வெளியே போட்டா நீதிமன்றம் என்ன பண்ணும்? அப்பயும் இப்படியே மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
நிச்சயமா சார். இப்ப நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் சம்பந்தமான பல அதிருப்திகள் தெரிவிச்சிருந்தீங்க. இந்த SIR விவகாரத்தில நீதிமன்றம் அணுகும் விதமும் அதிருப்தி தரும் விதத்தில் தான் இருக்கிறது என்ற பல கருத்துக்களை முன்வைத்திருந்தீர்கள். ஸோ இவைகளெல்லாம் you are the responsibility for your words அதுங்கிறத நான் குறிப்பிட்டு இங்க தெரிவிக்க விரும்புறேன். அதைத் தொடர்ந்து சார், இப்போ அப்போசிஷன் பார்ட்டிஸ் இதை எப்படி இதை அணுகிக் கொண்டிருக்கிறது? குறிப்பாக தேர்தலை புறக்கணிக்க நாங்கள் வந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பல ஆலோசனைகளும் செய்யப்பட்டன. ஆர்ஜேடியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும். அப்போசிஷன் இப்போ இருக்கக்கூடிய நெருக்கடியான அந்த சூழ்நிலையில நாம வந்து இறுதியான ஒரே ஒரு நம்பிக்கையா நம்ம உச்சநீதிமன்றத்தை நம்பிட்டு இருந்தோம். அந்த உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு வழங்கப் போகிறது என்று தெரியவில்லை. காலம் தாழ்த்தி கொண்டே போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அப்போசிஷன் என்ன இந்த குரூஷியலான டைம்ல முடிவெடுக்க வேண்டும்? தேர்தல் புறக்கணிப்பு என்ற அந்த ஒரே ஒரு தான் வந்து இதற்கு தீர்வுங்கிற மாதிரி தான் இருக்கா?
தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நடைமுறை சாத்தியமா அப்படின்றது தெரியல. தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா புறக்கணிச்சுட்டு போ, ஒரே ஒரு ஆப்போசிஷன் கேண்டிடேட் ஏதோ ஒரு டம்மி கட்சியில இருந்தாலும் அதை போட்டு தேர்தல் முறையானதாக நடத்ததா காட்டி நாங்க தேர்தலை நடத்திக்கிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லும், பாஜக வெற்றி பெறும். அதனால அதுல நம்ம ஆர்கே நகர் எலெக்ஷன்லாம் பார்த்திருக்கோம். விஜயகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி நாங்க இல்ல, தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது அப்படின்ற மாதிரி ஆர்கே நகர் எலெக்ஷனை பார்த்து உலகமே சிரிச்சுது. அப்பயும் தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துச்சு.
இன்னும் சொல்ல போனா 2019 24 எலெக்ஷன்ல 24 எலெக்ஷன்லாம் மோடி அவர்கள் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் பேச்சு கிடையாது. இஸ்லாமியர்களை பத்தி அவ்வளவு கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தாரு. அதையும் தாண்டி ஒரு கோமாளித்தனமாக ஒரு சர்க்கஸ் போன்ற ஒரு எலெக்ஷனை நடத்தி அவர் ஆட்சியில உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னும் போது தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு அறத்தின் பால் யாரையும் உறுத்தி விடாது. இன்னொரு நியூ நார்மல் ஆயிருவோம். என்ன ஆயிரும்னா நடத்துவாங்க, ஐயோ என்னடா தேர்தல் புறக்கணிச்சு ஒரே ஒரு கட்சி தான் போட்டி போட்டிருக்கு, அதையும் ஜெயிக்க வச்சு முதல்வர் ஆக்கியிருக்காங்களேன்னு ஒரு அதிர்ச்சி அடைவோம். ஆனா அதுதான் நியூ நார்மல் ஆயிரும். நம்ம ஒவ்வொருக்கும் 2014ல இருந்து இந்த அநீதிகள் ஒவ்வொரு கட்டமா உயர்ந்துகிட்டே இருக்கு. அந்த உயரும் அநீதிக்கு ஓ இதுதான்ப்பா இனிமேல் நார்மல், ஒரு இஸ்லாமியர் கட்டி வச்சு அடிக்கப்படுறாரு, ஓகேப்பா இதான் நியூ நார்மல். 10 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, ஓகே இதான்ப்பா நியூ நார்மல். எல்லா இஸ்லாமியர்களும் ஒரு குடியிருப்புல இருந்தே வெளியே துரத்திட்டாங்க, இதான்ப்பா நியூ நார்மல். அதே போல தேர்தலையும் EVM மோசடி செஞ்சுட்டாங்க, பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாங்க, வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிட்டாங்க, தேர்தல் புறக்கணிச்சிட்டாங்க. ஒவ்வொரு அடுக்காக நம்ம நியூ நார்மலை தேடிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு பாக்குறோம். பீகாரை பொறுத்தவரை 1970களில் போராட்டத்தின் மிக முக்கிய முன்னோடியாக இருந்தது பீகார். குறிப்பாக 1973-74 வேலையில்லா திண்டாட்டத்திற்காக அங்கிருக்கும் இளைஞர்கள் கடுமையாக போராடி துப்பாக்கி சூடு நடந்து 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒரே சிட்டிங்ல எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு போராட்ட குணம் கொண்ட ஒரு பீகாரை முக்கியமாக எமர்ஜென்சி போட்டு உடைச்சது. அந்த போராட்ட குணத்தை, பீகாரின் போராட்ட குணத்தை சுக்குநூறாக உடைத்ததில் காங்கிரசுக்கு பெரும் பங்குண்டு. அந்த அதிருப்தியில தான் காங்கிரசுக்கு எதிரான RJD, JDU எல்லா கட்சிகளும் உருவானது. அவங்களுக்கான பாப்புலாரிட்டி ஏன் காங்கிரஸ் அவர்களுக்கான சமூக நீதியை வழங்கவில்லை என்பதற்காகத்தான். அதனாலேயே பாத்தீங்கன்னா 70கள் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் பீகார்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போராட்ட குணம் மங்கிக் கொண்டே வருகிறது. குறிப்பாக கடந்த 10 வருடங்களில் விலைவாசி ஏற்றம், மக்கள் புலம்பெயர்வது, எதுக்குப்பா இங்க போராடிக்கிட்டு, எப்படியா தப்பிச்சு கொஞ்சம் காசை ரெடி பண்ணி ஒரு 10,000 ரூபாய் ரெடி பண்ணா போய் தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம், கேரளால பொழைச்சிக்கலாம், பாம்பேல பொழைச்சிக்கலாம்னு ஒரு மோசமான வெளியை ஏற்படுத்தி விட்டு மக்களின் போராட்ட குணத்தை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு பாக்குறோம். ஏன்னா இப்ப நம்ம மெக்சிகோ இந்த மாதிரி சவுத் அமெரிக்கன் கண்ட்ரில என்ன பண்றாங்க, அங்க வந்து பெரும் ஊழல் நடக்கிறது, ட்ரக் கார்டல்ஸ் இருக்கு, அதுல இருந்து தப்பிச்சு மக்கள் என்ன பண்றாங்க, போராடாம அமெரிக்காவுக்கு தப்பிச்சு போறாங்க. அது போன்ற ஒரு சூழலை இங்கு இந்தியாவுக்குள்ளேயே ஒரு நாட்டுக்குள்ளேயே உருவாக்கி விட்டு பீகார் மக்களின் போராட்ட குணத்தை, போராட்ட இயக்கங்களை முழுவதுமாக உடைத்ததன் விளைவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு RJD நினைச்சாலோ காங்கிரஸ் நினைச்சாலோ அங்க ஒரு பெரிய போராட்டத்தை நிகழ்த்த முடியவில்லை அப்படிங்கிறதான் ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்ப அந்த சூழல்ல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பந்து கிந்தெல்லாம் பண்றாங்க, ஆனா அது ஒரு பெரிய லெவல்ல எடுபடுவதில்லை. ஆக அதுக்காக வந்து பீகார் மட்டும் இல்லாம எல்லா மாநிலங்களும் மக்கள் இயக்கங்கள் போராட்டங்களை நடத்த வேண்டும், அறிவுஜீவிகள் அதை பற்றி பேச வேண்டும், வழக்கறிஞர்கள் வழக்கு தொடர வேண்டும், இன்னும் பத்திரிகை ஊடகம் எல்லாத்துலயும் நம்மளுக்கான வாதத்தை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதை தவிர வேற வழியே இல்லை. கடவுள் மேல பாரத்தை போட்ட மாதிரி இதெல்லாம் செய்வோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நிர்கதியான கையேற நிலையில தான் நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து நம்ம ஏதோ வந்து அவனை அடிச்சு ஓட விட்டோம், சங்கிகள் கதறல் அப்படின்னு தம்ப்நெயில போட்டுட்டா பீகார் எலெக்ஷன் அப்படியே திரும்பிடும், நம்ம யூடியூபர்களோ செய்தி தொடர்பாளர்களோ நினைச்ச கூடாது அப்படின்றதான்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ வேறு வழியே இல்ல. இவைகள் தான் வந்து தீர்வுக்கான வழி. இவ்வளவுதான் நம்ம கையில இருக்கு அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல எவ்வளவோ மால் பிராக்டிசிங்கு, ஒரு அதிக பயங்கர மால் பிராக்டிசிங் நடந்திருக்கு. பல கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. இது இன்னும் உயரக்கூடுமா? இறுதி வாக்காளர் பட்டியலில் என்ன மாதிரி வருதுங்கிற ஒரு இதுவும் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற சமயத்துல, எப்படி இந்த தேர்தலை எதிர்க்கட்சிகள் எந்த மனோநிலையில் அணுகுவார்கள்? ஏற்கனவே ஆளும் கட்சிக்கு சாதகமான ஒரு தேர்தலாகத்தான் இது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் SIR என்ற ஒரு சரத்தை கொண்டு வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்கிற நம்ம ஒரு பேசிட்டு இருக்க மத்தியில எதிர்க்கட்சிகள் எந்த மனநிலையோடு இதை அணுகுவார்கள்? ஒரு தோல்வி மனப்பான்மையோடு. ஏனென்றால் ஒரு பக்கம் மத்தியிலே ஆளும் அரசு கூட்டணி ஆட்சி அமைந்து அது நடந்து கொண்டிருக்கிறது. மற்றொன்று SIR என்ற ஒரு ஷரத்து, அதிலும் நமக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு போராட்டம். நீங்கள் சொல்வது போல புறக்கணிப்பு சாத்தியமா சாத்தியமில்லையா, அது ஒரு மற்றொன்று விவகாரம். அதையும் தாண்டி இப்போ தேர்தலில் களத்திலும் நின்றாலும் நம்ம ஒரு தோல்விங்கிற ஒரு மனப்பான்மையிலேயே தேர்தலை சந்திக்க ஒரு கூடுதலா உளவியல் ரீதியான ஒரு தாக்குதலையும் வந்து ஒரு ஏற்படுத்தி இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நிறைவான கருத்து.
கண்டிப்பாக அப்படி ஒரு டிப்ரெசிங்கான மனநிலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீகார்ல இருக்க அரசியல் தலைவர்கள்ட்ட நாங்க பேசியிருக்கோம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு சில பத்திரிகையாளர்கள் அரண்செய் யூடியூப் சேனல்லையும் ட்ரைப்ஸ் யூடியூப் சேனல்லையும் அங்கிருந்து போய் அங்க இருக்கிற ஆர்ஜேடி நபர்கள், Samajwadi party, Bahujan Samajwadi party, liberation party எல்லாத்தையும், காங்கிரஸ் எல்லாத்தையும் பேட்டி எடுத்திருக்காங்க.
ம்.
அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் நடத்தினா கூட நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ்ல இருக்கிறாங்க.
ஓ!
அந்த அளவுக்கு ஆர்ஜேடி, குறிப்பாக ஆர்ஜேடி அந்த கான்பிடன்ஸ்ல இருக்கு. ஆனா நம்ம இந்த கான்பிடன்ஸ் வந்து மகாராஷ்டிராலையும் பார்த்தோம். அந்த கான்பிடன்ஸ் வந்து பொய் என்று நிரூபிக்கப்பட்டது மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடிவு போது பார்த்திருக்கோம். ஏன்னா மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல பெரிய முறைகேடு நடந்ததாக இப்போ வந்து ராகுல் காந்தி சொல்றாரு. நாங்க வந்து ஜூன் 2024 அதுக்கு ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணோம். அப்பெல்லாம் காங்கிரஸ் கண்டுக்கல. நாங்க ரிலீஸ் பண்ண அறிக்கையில 77 தொகுதியில வந்து பிஜேபி முறைகேடு பண்ணிருக்குன்னு சொன்னதை காங்கிரஸ் கண்டுக்கல.
ஓஹோ!
அப்புறம் மகாராஷ்டிரா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து பெருசா பேசினாங்க. அதே போல பீகார் எலெக்ஷன் அப்பயும் இப்படி மிதப்புல இருந்துட்டு கோட்டை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முனைப்பா இருக்கிறோம். அதுக்காக தொடர்ந்து எங்கள் சார்பாக எதிர்கட்சிகளை ஒரு ஒரு ஊக்கப்படுத்தியும் அவர்களை எப்போதும் விழிப்பாக கண்காணிப்போடு இருக்கவும் நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். முன்னாடியே சொன்ன மாதிரி இவ்வளவுதான் இன்னைக்கு சக்தி விட்டுப்பட்டு பண்ண முடியும். வந்தனா வந்தது, போச்சுன்னா போச்சு அப்படிங்கிற நிலைமை தான் நீடிக்குது அப்படின்றத பார்க்கணும்.
நிச்சயமா சார். ஒரு அதாவது எதிர்க்கட்சிக்கு ஒரு கவலைகரம் தரும் விதமாகத்தான் வந்து களம் இருக்கிறது பீகாருக்கு. சுற்றி அவர்களுக்கு எதிரான முட்டுக்கட்டைகள், இதையும் தாண்டி எதிர்க்கட்சிகள் ஜெயிப்பது என்பது உளவியல் ரீதியிலும் சரி, களத்திலும் சரி, அவர்களுக்கு எந்த விதத்தில் அவர்களுக்கு வந்து அதை பிரதிபலிக்கப் போகிறது என்பது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நிச்சயமா சார், பல்வேறு கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கிங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.